நலன். டேய் சிவடா.
என்ன?
எனக்கு பசிக்குது. ஏதாவது செஞ்சு கொண்டு வரியா? என்ன மேலும் கீழே பாக்குற?
ஏண்டி காலையில அந்த தீனி தின்னுட்டு இப்போ வந்து பசிக்குதுங்கிற? அதான் கையில சிப்ஸ் பாக்கெட் வச்சிருக்கல, அப்புறம் என்ன?
நான் என்ன பண்றது, பசிக்குது.
பசிக்குதா? இந்தா அங்கே ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கும்.
ஆ.
அந்த ஃப்ரிட்ஜில் ஒரு ஐஸ்கிரீம் பாக்ஸ் இருக்கும்.
ஐஸ்கிரீமா?
ஐஸ்கிரீம்லாம் இல்லை, பாக்ஸ் மட்டும்தான். அதுக்குள்ளே 2 கேரட்டு, காஞ்சு போன கொத்தமல்லி, பாதி நறுக்குன்னு லெமன் இருக்கும். மூணுத்தையும் சேர்த்து வச்சு சாலட் செஞ்சு சாப்பிட்டுக்கோ.
போடா டேய். இருக்கவே இருக்கு ஆன்லைன். நான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுப்பேன்.
நிறையா காசு வச்சிருப்ப போலயே.
2 பிரியாணி.
ஏய், எனக்கெல்லாம் மானரோசம் இருக்கு.
ஆ?
நீ வாங்கி தர பிரியாணிலாம் எனக்கு வேணாம். சரி, போடுறது போட்ட, உனக்காக சாப்பிட்றேன். ஆனால் காசுலாம் என்கிட்ட கேட்கக்கூடாது, பார்த்துக்கோ.
உனக்கு யார் ஆர்டர் பண்ணா? ரெண்டுமே எனக்கு தான்.
அடிப்பாவி. Thanks bro.
Sir காசு.
ஐயோ அதெல்லாம் வேணாம், நீங்களே வச்சுக்கோங்க.
சார் கேஷ் ஆன் டெலிவரி போட்டிருக்காங்க, அந்த பேமெண்ட் கேட்டேன்.
கேஷ் ஆன் டெலிவரியா? அடிப்பாவி, எவ்வளவு?
699.
699? அடிப்பாவி, இந்த காசுக்கு நான் 2 சட்டை வாங்கி போடுவேன்டி.
Ah thanks sir.
Bro balance 1 ரூபா. நம்ம காசை தானே கேட்டோம், இவ்வளோ அழட்டிக்கிறான். ஏண்டி 2 சட்டை வாங்குற காசுக்கு பிரியாணியா வாங்குற? இதை பார், ஃபுட் ஆர்டர் பண்றேன்னா நீ உன் காசுல போடணும், எதுக்கு என் காசுல போடுற?
என்கிட்ட எங்கடா காசு இருக்கு? நான் என்ன உன்ன மாதிரி வேலைக்கா போறேன்? அது மட்டும் இல்லாம நீ தான் என் புருஷன். அப்ப நீ தானே வாங்கி தரணும்.
தாண்டி நான் பண்ண பெரிய தப்பு.
சும்மா என் வாயே பார்த்துட்டு இருக்காம போய் பிளேட் எடுத்துட்டு வா போ.
இருக்க கவனிச்சுக்கிறேன்.
புள்ளத்தாச்சி பொண்ணை இப்படி கஷ்டப்படுத்துற? ஓபன் பண்ணு, எல்லாத்தையும் சொல்லணும் உனக்கு. என்ன பாக்குற? வேணுமா? ஒழுங்கா ஓடிரு. இது உன் குழந்தைக்கே பத்தாது. போ.
இந்தாங்க மேடம்.
டேய், என்னடா ஃப்ரூட்ஸா?
ஆ.
எனக்கு ஃப்ரூட்ஸ் பிடிக்காதுடா, வேண்டாம்.
அதான் எனக்கு தெரியுமே. ஏய் என்ன பேசுற நீ? அதான் இந்த டைம்ல நிறைய சாப்பிடணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்கல்ல. இதுல நிறைய சத்து இருக்கு, குழந்தைக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் உனக்காக ஆசையா நானே கட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன்.
நான் வேணா ஜூஸா குடிச்சுக்கிட்டா? ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஜூஸுக்கு வேற லிஸ்ட் இருக்கு. இப்போதைக்கு இதை அப்படியே அழகா சாப்பிடுறிய தங்க குட்டி.
வேணாடா ப்ளீஸ்.
ஆ ஆ ஆ ஆ சாப்பிட்டுருமா சாப்பிட்டுருமா. ஆ கிரேவிங்ஸ்ன்னு சொல்லிட்டு 3 வாரத்துல 3 மாச சம்பளத்தை காலி பண்ணிட்டா. இன்னும் என்ன பண்ண காத்திருக்காரோ. சரி, இந்த சிப்ஸையாவது நமக்கு மிச்சம் வச்சாலே.
இந்தாடா இந்த மாசம் மளிகை சாமான் லிஸ்ட்.
ம் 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 என்னடி எல்லாத்தையும் 10 10 கிலோ போட்டு வச்சிருக்க? குங்குமப்பூ 10 கிலோ. இந்த உலகத்துல எவனாவது குங்குமப்பூ 10 கிலோ வாங்குவானா? இது போக biscuit, noodles, juice, cool drinks. என்னடி குழந்தைங்க திங்கிறதெல்லாம் எடுத்து லிஸ்ட்ல போட்டு வச்சிருக்க?
நான் என்ன பண்றது? ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு டெம்ப்ட் ஆகிட்டே இருக்கு எப்ப பார்த்தாலும்.
அதான் பாத்ரூம்ல பெனாயில் இருக்குல்ல, அதை எடுத்து குடிக்க வேண்டியதானே?
நலன், நீ எனக்காக பண்ணலனாலும் உன் குழந்தைக்காக இதெல்லாம் வாங்கிட்டு வந்துதான் ஆகணும்.
அவனா இது ஒன்ன சொல்லி ஆஃப் பண்ணிருக்கடி. வாங்கிட்டு வந்து தொலைகிறேன்.
போடா போ, ஏன் வாயிலியா ஃப்ரூட்ஸை திணிக்கிற?